ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் ஆசை அனலில் வேகுது இளமை நாவல் பகுதி 19. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். மாலை 6 மணி ஆன போது இலக்கியா விடை பெற்றுக் கொண்டாள். நாளை முதல் அலுவலகம் செல்ல வேண்டும் அல்லவா, அதற்கான தயாரெடுப்பில் இருந்தாள் இனியா. வெள்ளை சேலையை களைத்தாலும் ஆடம்பரமற்ற காட்டன் சேலைகளை மட்டும் தனக்காக எடுத்து வைத்துக் கொண்டவள் அவற்றை அடுக்கி வைத்துவிட்டு நாளை உடுத்துவதற்காக ஒரு சேலையை தேர்வு செய்து இஸ்திரி போட்டு மடித்து வைத்த பின் இரவு உணவை முடித்துவிட்டு படுக்கைக்கு வந்தாள். உஷ்ணம் ரத்தத்தையும் சேர்த்து அல்லவா உறிஞ்சுகிறது. ஜன்னலை சாத்தவா வேண்டாமா என்று யோசித்து 1-2 முறை ஜன்னல் வரை வந்து திரும்பிவிட்டாள். அவளது செல்போன் ஒலிக்க படுக்கையில் கிடக்கும் செல்லை எடுத்து பார்த்தாள். ஏதோ புது எண்ணிலிருந்து அழைப்பு. அழைப்பை ஏற்றவள் ஹலோ என்று கூறும் முன் எதிர்முனையில் பயங்கரமாக ஏதோ ஒரு பெண்ணின் சிரிப்பொலி கேட்டது. அது ஸ்மிதா என்று இனியாவுக்கு புரிந்தது. என்னடி இனியா, என்ன உன்னுடைய புருஷன்கிட்ட நெருங்க விடாம விரட்டி அடிச்சல்ல, இப்ப பாத்தியா உன் புருஷனை அப்படியே முழுசா ஏன் கைக்குள்ள போட்டுக்கிட்டேன். பாவண்டி நீ, மனைவியா இருந்தும் என்ன பிரயோஜனம்? நான் அவர் மடியில, நீ அவருடைய காலடியில கூட இல்ல. என்ன பகச்சுக்கிட்டதுக்கு நான் உனக்கு குடுக்கிற தண்டனை இதுதான். ஆயுசுக்கும் நீ இப்படி தாண்டி இருக்கணும். வாய்விட்டு சிரித்தாள் இனியா. என்னடி ஸ்மிதா, அவரை நெருங்க முடியலன்ற ஏக்கத்துல உனக்கு பைத்தியமே பிடிச்சிருச்சா? நீ எனக்கு போன் பண்ற இந்த நேரத்துக்கு ஏதாவது பைத்தியத்துக்கு வைத்தியம் பாக்குற டாக்டருக்கு போன் பண்ணி பேசு. அவர் ஏதாவது நல்ல ஐடியா கொடுப்பாரு. இல்ல இல்ல, அவரை விட்டு பிரிஞ்சதுல உனக்கு தான் பைத்தியம் முத்தி போச்சு. நீ அவருக்கு போன் பண்ணி பாரு, செல் சுவிட்ச் ஆஃப் அப்படின்னு தான் பதில் வரும். அவரு ஏன் கூட தான் இருக்காரு. இப்ப அவர் பாத்ரூம்ல இருக்காரு. அதுக்கிடையில நான் உனக்கு போன் பண்றேன். பாவம் ஸ்மிதா, நீ அவருக்கு போன் பண்ணிருப்ப, செல் சுவிட்ச் ஆஃப்னு பதில் வந்திருக்கும். உடனே என்ன கடுப்பேத்துறதுக்காக போன் பண்ணிட்ட. அவர் இப்ப எங்க இருக்காரு, என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு உனக்கு வேணா தெரியாம இருக்கலாம். ஆனா பொண்டாட்டி எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அவர் இப்ப எங்க இருக்காரு, என்ன பண்ணிட்டு இருக்காரு எல்லாமே எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். தேவையில்லாம எங்க விஷயத்துல மூக்க நுழைச்சு மூக்க அறுபடாத. போய் உன்னுடைய வேலை எதுவோ அதை மட்டும் பாரு. அழைப்பை துண்டித்தாள் இனியா. அடுத்த கணமே வேறு ஒரு எண்ணிலிருந்து அவளுக்கு அழைப்பு. இது யாரு என்று யோசித்தவள் அழைப்பை ஏற்றுக்கொண்டாள். இனியா, நீ இன்னும் தூங்கலையா? முரளியின் குரல் காதில் காய்ச்சிய ஈயம் வந்து வீழ்ந்தது போல் வலித்தது.
அத்தான், இது உங்க நம்பர் இல்லையே, இது யார் நம்பர்? யார் நம்பர்ல இருந்து எனக்கு கால் பண்றீங்க? இது என்னுடைய நம்பர் தான் my dear. உங்ககிட்ட பேசுறதுக்காகவே ஸ்பெஷலா வாங்கி வச்சிருக்கேன். இந்த நம்பர் மட்டும் இல்ல, இன்னும் 1-2 நம்பர் இருக்கு. உனக்கு என்ன தேவைனாலும் இந்த நம்பருக்கு எனக்கு கூப்பிடு, நான் ஓடி வந்துடுறேன். சாரி அத்தான், எனக்கு உங்களால எந்த தேவையும் இல்ல. அப்படி ஒரு தேவை எனக்கு வரவும் வராது. இனிமே எனக்கு இப்படி போன் பண்ணி தொல்லை பண்ணாதீங்க பிளீஸ். அழைப்பை துண்டித்தாள் இனியா. மீண்டும் அதே எண்ணிலிருந்து அழைப்பு. அவளுக்கு கோபம்தான் வந்தது. செல்லை எடுத்து அந்த எண்ணை பிளாக் செய்து வைத்தாள். அடுத்த நொடி வேறு எண்ணிலிருந்து அழைப்பு வருகிறது. இது யாரு? யோசனையோடு எடுத்து ஹலோ என்றாள். இனியா, என்னம்மா இப்படி பண்ற? அதான் அத்தான் சொன்னேன்ல, உங்ககிட்ட பேசுறதுக்காகவே 2-3 நம்பர் எடுத்து வச்சிருக்கேன். நீ ஒரு நம்பரை பிளாக் பண்ணிட்டா கூட அடுத்த நம்பர்ல இருந்து உனக்கு கால் பண்ணுவேன். நீ எத்தனை நம்பரை பிளாக் பண்ணாலும் இந்த உலகத்துல இருக்கிற எல்லாருடைய செல் நம்பரையும் பிளாக் பண்ணி வைக்க உன்னால முடியுமா என்ன? ஒருத்தங்கிட்ட இருந்து வாங்கி போன் பண்ணுவேன், அப்புறம் இன்னொருத்தங்கிட்ட இருந்து வாங்கி போன் பண்ணுவேன். நீ எனக்கு ஓகே சொல்ற வரைக்கும் உனக்கு போனுக்கு மேல போன் பண்ணிட்டே இருப்பேம்மா. என்ன பண்றது, அத்தான் உன் அடிமை ஆயிட்டேனே, உன் அழகுக்கு அடிமை. அழைப்பை துண்டித்த இனியா இலக்கியாவை அழைத்தாள். சொல்லு இனியா. அக்கா, அத்தா எங்க? ஒரு ஃப்ரெண்ட பாக்கணும்னு சொல்லி இப்ப தாண்டி போனாரு. ஏன் கேக்குற? ஃப்ரெண்ட பார்க்க போனாரா? ஆமாடி, அவர் எந்த ஃப்ரெண்ட பார்க்க போனாருன்னு தெரியல. ஆனா ஏதோ புது நம்பர்ல இருந்து எனக்கு போனுக்கு மேல போன் பண்ணிட்டே இருக்காரு. அசிங்க அசிங்கமா பேசுறாருக்கா. அழுதே விட்டாள் இனியா. ஏய், அதுக்கு நீ ஏண்டி பாழற? இதெல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சே தானே வசீகரனை விட்டுட்டு நம்ம வீட்டுல வந்து உட்கார்ந்துருக்க. எதுவா இருந்தாலும் தைரியமா ஃபேஸ் பண்ற வழிய பாரு. அதை விட்டுட்டு இப்படி குழந்தை மாதிரி அழுதுட்டு இருக்காத. சரி, நீ கொஞ்சம் பத்திரமாவே இரு. நைட் யார் வந்து கதவு தட்டினாலும் திறந்துடாத. சரிக்கா, அந்த மனுஷனை நான் பாத்துக்கிறேன். நீ போனை வை. இனியா அழைப்பை துண்டித்து செல்போனை படுக்கையில் போட்டாள். இந்த முரளி ஏதோ ஃப்ரெண்ட பார்க்க போறதா சொல்லிட்டு வீட்டுல இருந்து இறங்குனதா தானே அக்கா சொன்னா. ஒருவேளை இங்க வந்திருப்பானோ? அவள் இதயம் படபடவென்று அடித்துக் கொள்ள திறந்திருக்கும் ஜன்னலை நோக்கி அவள் விழிகள் பாய்ந்தது. வேகமாக எழுந்து வந்தவள் ஜன்னலை சாத்தும் போதுதான் அதோ சற்று தொலைவில் யாரோ ஒருவன் செல்போனில் பேசியபடியே அவள் ஜன்னலையே பார்த்து கொண்டு நிற்கிறான். அவள் இதயம் இன்னும் வேகமாக அடித்துக் கொண்டது. முரளி என்று அவள் இதழ்கள் முணுமுணுத்தது. மீண்டும் அவள் செல்லுக்கு அழைப்பு வருகிறது. அவள் உயிர் பாதி போயே விட்டது. ஜன்னலை அப்படியே விட்டுவிட்டு ஓடி வந்து செல்போனை எடுத்து பார்த்தாள். சட்டென்று அவள் முகம் மலர்ந்தது. வசீகரன் சத்தமாக கத்தியே விட்டாள். உடனே அழைப்பையும் ஏற்றுக்கொண்டாள். தூங்கிட்டியா இனியா? இன்னும் இல்ல. சாப்பிட்டியா? இப்பதான் சாப்பிட்டேன். சரி பத்திரம். வீட்டு கதவு ஜன்னல் எல்லாத்தையும் சாத்திடு. சரி. உஷ்ணமா இருக்குன்னு ஜன்னல் எல்லாம் திறந்து போடாத. பாரு, ஜன்னல் ஏதாவது திறந்திருக்கா? ஆ, திறந்திருக்கு, நான் சாத்திடுறேன். சரி, நீ படுத்துக்க. நான் நாளைக்கு வீட்டுக்கு ஏசி அனுப்பிடுறேன்.
இல்ல இல்ல, அதெல்லாம் வேண்டாம், பரவாயில்ல, இருக்கட்டும். சரிங்க. நீங்க சாப்பிட்டீங்களா? இல்ல. ஏன்? நான் நைட்டு சாப்பிடுறது இல்லைன்னு உனக்கு தெரியாதா? ம், தெரியும். சரி படுத்துக்க, குட் நைட். இன்னும் ஏதேதோ அவனிடம் பேச வேண்டும் என்று அவள் மனம் துடிக்கிறது. ஆனால் அவன் அழைப்பை துண்டிக்க தயாராகிவிட்டான். குட் நைட்டுங்க. அழைப்பை துண்டித்தவள் ஜன்னலின் அருகில் வந்து ஜன்னலை சாத்தி கொக்கியிட்டாள். அப்போதும் அந்த ஆண் உருவம் போனில் பேசியபடியே அவள் ஜன்னலை பார்த்து கொண்டு நிற்கிறது. மெல்லிய ஒரு நடுக்கத்தோடுதான் படுக்கையில் வந்து படுத்தாள் இனியா. மறுநாள் காலை அவள் அலுவலகம் செல்ல பேருந்து நிறுத்தத்தில் பேருந்து காத்து நிற்கும் போது முரளியின் கார் அவளை உரசியபடியே வந்து நின்றது. காரின் கண்ணாடி கீழே இறங்க ஈ என்று இழுத்தபடியே அவன் முகமும் தெரிந்தது. என்ன இனியா இது? நமக்குள்ள ஆயிரம் இருக்கும், அதையெல்லாம் உன்னுடைய அக்கா கிட்ட சொன்னா நல்லாவா இருக்கும்? நீ சொன்னதால அவ என்கிட்ட எகிர்னா, பலார்னு ஒண்ணு கொடுத்தேன் பாரு, அவ்வளவுதான், அப்படியே தலை சுத்தி கீழே விழுந்துட்டா. அப்புறம் தண்ணி தெளிச்சு எழுப்ப வேண்டியதா இருந்தது. இதெல்லாம் தேவையா? எங்க பாருமா, நான் உனக்கு போன் பண்ணிட்டே இருப்பேன். நீ எப்ப எனக்கு ஓகே சொல்றியோ அந்த நாள் வரைக்கும் நான் போன் பண்ணிட்டே இருப்பேன். போன் மட்டும் இல்லம்மா, உன்னை எப்பவும் கண்காணிச்சுட்டே இருப்பேன், உன்னை பின் தொடர்ந்துட்டே இருப்பேன். இதையெல்லாம் நீ இலக்கியா கிட்ட சொன்னா அவ்வளவுதான், அவ கதையை முடிச்சுட்டு குழந்தைங்களை பாத்துக்க ஆள் இல்லைன்னு சொல்லி உங்க அப்பா அம்மா கால்ல கையில விழுந்து உன்னை ரெண்டாம் தாரம் ஆக்கிடுவேன். எதுக்கும் உதவாத வசீகரனை விட உன்னை பாத்துக்க நான் தான் சரியான ஆளுன்னு நினைச்சு அவங்களும் உன்னை எனக்கு ரெண்டாம் தாரமா கட்டி வச்சிருவாங்க. இல்லைனாலும் சன்னியாசி ஆயிட்ட எதுக்குமே உதவாத அந்த வசீகரன் உனக்கு எதுக்கு சொல்லு? உன்னுடைய இளமைய புசிக்க துடிக்கிற என்ன கட்டிக்கமா, உனக்கு தினம் தினம் சொர்க்கத்தையே காட்டுறேன். முகத்தை சுளித்த இனியா வந்து நின்ற பேருந்தில் ஏறிக்கொண்டாள். அது அவளது பேருந்தே அல்ல. ஆனால் அவனிடமிருந்து தப்பிக்க வேண்டும் அல்லவா, அதனால் தான் ஏறிக்கொண்டாள். மாலை அவள் வீடு திரும்பும் போது அவள் வீடு முழுவதும் ஏசி பொருத்தி இருப்பதைக் கண்டு அவளுக்கு மகிழ்ச்சி. வசீகரனின் பரிசு இது. இனி நிம்மதியாக ஜன்னல் கதவுகளை சாத்திவிட்டு படுக்கலாம். ஆனால் அவளுக்கு எங்கிருந்து நிம்மதி கிடைக்கும்? செல்போனில் முரளியின் தொல்லை தொடர்ந்து கொண்டேதான் இருந்தது. ஆனால் இனியா இலக்கியாவிடம் ஒரு வார்த்தை கூட கூறவில்லை. அவன் கையால் இலக்கியா அடிபட்டு சாக வேண்டுமா என்று நினைத்தாள். இலக்கியாவே போன் செய்து இப்ப ஏதாவது பிரச்சனை பண்றாரா என்று கேட்டால் கூட இல்லை என்றுதான் கூறுகிறாள். இப்படியே ஒரு மாதம் ஓடிவிட்டது. இடையிடையே வரும் வசீகரனின் பாசத்தில் தோய்த்த அழைப்பு மட்டுமே பாலைவனமாக கிடக்கும் அவள் மனதில் பாலை வார்த்தது. அவன் அழைக்கும் போது எல்லாம் நான் வீட்டுக்கு வரவா என்று கேட்க அவள் நா துடிக்கும். ஆனால் அந்த வார்த்தைகளை அப்படியே மனதிற்குள் வைத்து சமாதி கட்டிவிடுவாள். இனிய அலுவலகத்திற்கு செல்லும் போதும் வரும்போதும் பேருந்தில் பயணிக்கும் போது கூட அவள் மீது ஏதோ ஒரு கண் பதிந்து கிடப்பது போல் அவளுக்கு தோன்றும். திரும்பி பார்த்தால் ஒருவரும் இருப்பதில்லை. அன்று ஒரு ஞாயிற்றுக்கிழமை. இலக்கியா வீட்டிற்கு வந்திருந்தாள்.
என்னடி முரளி இப்ப உனக்கு தொல்லை கொடுக்கறது இல்லையா? இல்ல என்கிட்ட சொன்னா என்ன ஏதாவது பண்ணிடுவேன்னு சொல்லி மிரட்டினானா? அதனால நீ சொல்லலையா? இனியா பதில் ஒன்றும் கூறவில்லை. அந்த மனுஷன் ஒரு நாளும் திருந்த போறதில்ல. சரி அதை விடு. நீ என்னதான் முடிவு பண்ணிருக்க? நீ வசீகரனை தேடி போக போறியா இல்லையா? அது முடியாதுக்கா. வசீகரனாவது உன்னை தேடி வருவாரா? அவள் பதில் கூறவில்லை. போன் ஏதாவது பண்றாரா? எப்பவாவது போன் பண்ணுவாரு. அப்ப அவர்கிட்ட வீட்டுக்கு வரவான்னு கேட்க வேண்டியது தானேடி? இல்ல அவர் மனசுலதான் என்ன இருக்குன்னு கேட்க வேண்டியது தானே? என்னால முடியாதுக்கா. நான் அன்னைக்கு ரூம்ல பார்த்த அந்த காட்சி இருக்கே, அது மனசுக்குள்ள அப்படியே இருக்கு. அந்த காட்சியை நீ பார்த்திருந்தா இப்படியெல்லாம் பேச மாட்ட. அப்படி என்ன காட்சியை நீ கண்டுட்டேன்னு சொல்லி இப்படி மௌனம் காத்துட்டு உட்கார்ந்துருக்க? அது என் புருஷன் தொல்லையை தாங்கிக்கிட்டு எதுக்காக நீ இப்படி உட்கார்ந்துருக்க? சரி விடு, நீ பேச வேண்டாம். வசீகரனும் உன்னை தேடி வர வேண்டாம். நான் அவரை தேடி போறேன். நான் போய் பேசுறேன். என் தங்கச்சி வாழ்க்கை எனக்கு முக்கியம். இதை நான் இன்னைக்கே இப்பவே செஞ்சாகணும். உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அந்த மனுஷன் உன்னை பின்தொடர்ந்து வர்றது இல்லாம அவர் இல்லாத நேரங்கள்ல உன்னை கண்காணிக்கிறதுக்காக ஒருத்தனுக்கு காசை கொடுத்து ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கான். இது ஏதாவது உனக்கு தெரியுமா? எப்பவாவது நீ தன்னந்தனியா சிக்கின அவ்வளவுதான், உன்னை சீரழிச்சிடுவான். அது நடக்க கூடாதுன்னா நான் போய் வசீகரனை பார்த்து பேசியே ஆகணும். தன்னை சுற்றி யாரோ இருக்கிறார்கள், தன்னை யாரோ கண்காணிக்கிறார்கள் என்று இனியாவுக்கு ஏன் தோன்றியது என்று இப்போது புரிந்தது. உன்னை ஒருத்தன் பின்தொடர்ந்து வந்துட்டே இருக்கான், அது கூட வாடி உனக்கு தெரியல? இல்லக்கா, என் பின்னாடி யாரோ இருக்கிற மாதிரி எனக்கு தோணால திரும்பி பார்த்தா யாரும் இருக்க மாட்டாங்க. சரி, நான் போய் வசீகரனை பார்த்து பேசிட்டு வரேன். வேண்டாம் என்று அவள் கூறவில்லை. அக்கா சென்று பேசி தங்கள் இருவரையும் சேர்த்து வைத்தால் நன்றி என்றுதான் அவளுக்கு தோன்றியது. குழந்தையை இனியாவிடம் கொடுத்துவிட்டு ஒரு ஆட்டோ பிடித்து நேராக வசீகரனின் வீட்டிற்கு வந்தாள் இலக்கியா. வசீகரனின் கார் வீட்டு வாசலில் நிற்பதை கண்டதும் நிம்மதி பெரும் மூச்சு விட்டாள். அப்பாடா, வெளியே எங்கேயும் போகல. வீட்டிற்குள் வந்தவள் வசீகரனை பார்க்க வேண்டும் என்று வேலைக்கார பெண்மணிகளில் ஒருவரிடம் கூற, தம்பி ரூமுக்குள்ள இருக்காரு, அவருடைய ரூமுக்குள்ள போக எங்க யாருக்கும் அனுமதி இல்ல, கதவை தட்டினாலும் திட்டுவாரு, போன் பண்ணி நான் வந்திருக்கேன்னு சொல்லுங்கம்மா. இல்லம்மா, தம்பி ரூமுக்குள்ள போயிட்டா போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருவாரு, ரூம்ல இருந்து வெளியில வந்தாதான் அதை ஆன் பண்ணுவாரு. கதவை தட்டவும் எங்களுக்கு தைரியம் இல்ல, யாரும் வந்து கதவையெல்லாம் தட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் ரூம்குள்ள போவாரு. சரி, நான் போய் பாக்குறேன். அவனது அறை வாசலுக்கு வந்தவள் கதவை மெதுவாக திறந்து பார்த்தாள். அது திறந்து கொண்டது. உள்ளே காலை எடுத்து வைத்தாள். மெல்லிய ஒரு வெளிச்சம் மட்டுமே அறைக்குள் இருந்தது. அன்று இனியா அந்த அறைக்குள் எந்த காட்சியை கண்டாலோ அதே காட்சியை அப்படியே கண்ட இலக்கியாவின் உடல் சிலிர்த்து கொண்டது. எடுத்து வைத்த காலை அப்படியே பின்னால் இழுத்து கொண்டாள். யாரிடமும் எதுவும் கூறாமல் அப்படியே திரும்பியும் விட்டாள்.
இலக்கியா வந்ததையோ அவனது அரைக்கதவை திறந்து அவள் உள்ளே செல்ல முயன்றதையோ கூறும் தைரியம் வேலையாட்களில் ஒருவருக்கும் இருக்கவில்லை. யாரும் வசீகரனிடம் எதுவும் சொல்லவும் இல்லை. பழைய வசீகரனாக இருந்தால் யாருக்கும் எந்த பயமும் இல்லை. ஆனால் இப்போது இருக்கும் வசீகரன் மிகவும் கண்டிப்பானவனாக அல்லவா இருக்கிறான். தங்களிடம் இன்று வரை கோபம் கொண்டதில்லை. ஆனால் அவனது வார்த்தைகள் கட்டளைகளாக அல்லவா ஒலிக்கிறது. அதற்கு அடிபணியவே முடிகிறது. எதிர்த்து ஏனென்று கேட்க எவருக்கும் தைரியமில்லை. அதனாலேயே இலக்கியா வந்து சென்றதை ஒருவரும் அவனிடம் கூறவும் இல்லை. இதே நேரம் தன் அக்கா வசீகரனை சந்தித்து தனக்கு சாதகமான ஒரு பதிலோடு வருவாள் என்ற எதிர்பார்ப்போடு இனியா காத்து கொண்டிருந்தாள். பகுதி 19 நிறைவடைந்தது. பகுதி 20 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.